நான் இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேங்க. இந்த கதை எதை பற்றினா, நம்ம பேரண்ட்ஸை பற்றி. இந்த கதை வந்து பேரண்ட்ஸ்க்கு டெடிகேட் பண்ணுறேன். என்ன கதைன்னா, ஒரு ஊரில் ஒரு ஆப்பிள் மரமும் ஒரு பையனும் இருந்தாங்களாம். ஓகேங்களா? அந்த பையன் டெய்லி அந்த ஆப்பிள் மரத்துக்கிட்ட வந்து விளையாடிட்டு இருப்பான். இதையே வழக்கமாக வச்சிட்டு இருந்தான். ஓகேங்களா? அவன் டெய்லி வருவான், விளையாடுவான், மரத்து மேலே ஏறுவான், ஆப்பிள் பறித்து சாப்பிடுவான். அப்புறம் அந்த மரத்தோட நிழல்லையே படுத்து தூங்கிடுவான். இது அந்த மரத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அவன் டெய்லி வந்து விளையாடுறது, சந்தோஷமாக இருக்கிறது அந்த மரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கொஞ்ச நாள் அந்த பையன் வரவே இல்லை. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஒரு நாள் வரான். வந்து அந்த மரத்துக்கிட்ட வந்து நிற்கிறான். அந்த மரம் சொல்லுது, வா என் கூட விளையாடு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், இல்லை, இப்போ நான் கொஞ்சம் பெரிய பையன் ஆயிட்டேன், எனக்கு வந்து காசு வேணும், என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த மரம் சொல்லுது, ஐயோ சாரி, என்கிட்ட மணிலாம் இல்லை, என்கிட்ட வந்து பணம் இல்லை, ஆப்பிள் வேணால் இருக்குது, அதை வேணால் பறிச்சுட்டு போயிட்டு நீ அதை விற்று காசு சம்பாதிச்சிக்கோ அப்படின்னு சொல்லுது. அந்த பையனும் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். அந்த ஆப்பிள் எல்லாம் பறித்து அதை எடுத்துகிட்டு போகிறான். அந்த மரமும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த பையன் வரவே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் வரவே இல்லை. அந்த மரம் மறுபடியும் சோகமாயிடுச்சு. மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய மனுஷனாக வரான். அப்போ அந்த மரம் அவனை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. வா என் கூட வந்து விளையாடு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அவன் சொல்கிறான், ஐயோ சாரி, எனக்கு இப்போ விளையாடுறதுக்குலாம் நேரம் இல்லை, நான் வந்து என் ஃபேமிலிக்காக உழைக்கணும், எனக்கு வந்து ஒரு வீடு வேணும், அதுக்கு நீ ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த மரம் சொல்லுது, நீ வேணால் என்னுடைய கிளையெல்லாம் வெட்டி அதை வச்சு நீ ஒரு வீடு தயாரிச்சுக்கோ, செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுது. அவனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். அந்த மரத்தை கிளையெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போய் வீடு கட்டிக்கிறான். அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் வரவே இல்லை. மறுபடியும் அந்த மரம் ரொம்ப சோகமாயிடுச்சு. ஒரு நாள் வெயிலில், ஒரு நாள் ரொம்ப கோடை காலத்தில் வந்து வரான் அவன்.
அப்போ வந்து அந்த மரம் அவனை பார்த்த உடனே சந்தோஷமாகுது. மறுபடியும் வந்து என் கூட விளையாடு அப்படின்னு கேட்குது. ஓகேங்களா? அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை இப்போ நான் ரொம்ப எனக்கு வயசாகிடுச்சு, நான் வந்து ரிலாக்ஸாக இருக்கணும், எனக்கு நீ எனக்கு ஒரு போட்டு கொடு, போட்டு செய்யணும் நான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு எனக்கு பெரிய மரமாக வேணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கும் அந்த மரம் வந்து நீ என்னோட இதெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போய் நீ போட்டு செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறான். உடனே அவனும் அதே மாதிரி அந்த மரத்தில் இருக்க இதெல்லாம் வெட்டி கொண்டு போய் போட்டு செஞ்சு சந்தோஷமாக இருக்கிறான். நம்ம அதுக்கப்புறமா மறுபடியும் அவன் வரவே இல்லை ரொம்ப நாளாக. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து மறுபடியும் ரொம்ப வயசாகி வந்து பார்க்குறான். அப்போ பார்த்தா அந்த மரத்தையே வெட்டி அவன் எடுத்துகிட்டு போய் தான் அந்த போட்டு செஞ்சுருந்தான். ஓகேங்களா? அந்த மரத்தோட அதான் கொஞ்சம் ஒரு ஃபுல்லாக வெட்டாமல் கொஞ்சம் விட்டு வச்சுருந்துருப்பான். அப்போ வந்து பார்க்குறான். அப்போது அந்த மரம் சொல்லுது, வாப்பா நீ வந்ததில் ரொம்ப சந்தோஷம், ஆனால் எனக்கு என்கிட்ட இப்போ உனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லுது. இப்போ என்கிட்ட ஆப்பிளும் இல்லை, என்கிட்ட பிரான்ச்சஸும் இல்லை, அதான் கிளைங்களும் இல்லை உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை பரவாயில்ல, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு இப்போ வயசாயிடுச்சு ரொம்ப, ஆப்பிள் சாப்பிட்றதுக்கு எனக்கு பல்லு கூட இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போது இப்போ எனக்கு வந்து சும்மா ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் வந்தேன், எனக்கு இப்போ உட்காரத்துக்கு ஒரு இடம் வேணும், அதான் உங்ககிட்ட வந்து உட்காரலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். சரி வாப்பா வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லுது. அவரும் வந்து அந்த பையனை வந்து உட்காரான். அதாவது இப்போ பெரிய வயசான மனிதனாக வந்திருக்கான், வந்து உட்காரான். இப்போ அந்த மரம் ரொம்ப சந்தோஷப்படுது, மறுபடியும் வந்துட்டாரே எப்படியாவது கடைசியில் வந்துட்டாரே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுது. ஓகேங்களா? இவ்வளோதாங்க கதை. இந்த கதையில் இப்போது அந்த மரம் யாருன்னா நம்மளோட பேரண்ட்ஸுங்க. நம்ம பேரண்ட்ஸு நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறதெல்லாம் கொஞ்ச நேரமாவது நம்ம கூட வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம பசங்க வந்து நம்ம கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இவ்வளோ தான் எதிர்பார்க்குறாங்க. அதுக்காக அவங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த மரம் கொடுத்த மாதிரி ஆப்பிள்லேருந்து கிளைங்கள்லேருந்து கடைசியில் தன்னையே வெட்டி எடுத்துகிட்டு போய் நீ போட்டு செஞ்சுக்கோன்னு கூட கொடுக்குது. ஆனால் இந்த பையன் வந்து அவன் எல்லாமே ஒவ்வொன்றா கிடைக்கும் போதும் அவன் போயிட்டு அவன் சந்தோஷமாக இருக்கிறான். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு வரவே இல்லை. மறுபடியும் அவனுக்கு தேவை ஏற்படும் போது மறுபடியும் அந்த மரத்துக்கிட்ட வரான். சரிங்களா? கடைசியில் அவன் வயசாய பிறகும் கடைசியில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் வரான். ஆனால் அந்த மரம் அவன்கிட்டேருந்து எதிர்பார்க்குறது என்னென்னா, அவன் எப்படியாவது வந்து நம்ம கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இவ்வளோ தாங்க எதிர்பார்க்குது. இதுதாங்க நம்மளோட பேரண்ட்ஸும் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது. நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன தான் காரு பங்களாலாம் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு கொடுத்தாலும் சரி, நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து டெய்லியும் பேசுகிற ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன வேணும், எதனா நான் செய்யணுமா உங்களுக்கு அப்படின்னு நீங்கள் பேசுகிற ஒரு சில வார்த்தைங்க தாங்க அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கும். சரிங்களா? இது நம்ம எல்லாரும் கண்டிப்பாக செய்யணும். அதுதான் நீங்கள் அவங்க பேரண்ட்ஸுக்கு செய்கிற மிகப்பெரிய சேவையாக இருக்கும். இது வந்து பணம் ஒரு மேட்ரே இல்லை, மனசு தான் முக்கியம். சரிங்களா? எப்படியாவது ஒரு நாளில் ஒரு 10 நிமிஷம் உங்களால் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு ஒதுக்க முடிஞ்சதுன்னா அது மிகப்பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் நம்மலாம் இப்போது இருக்கும்போது யாரையும் பேரண்ட்ஸை நம்ம மதிக்கிறது இல்லை. அப்படியே மதித்தாலும் நம்ம அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. ஆனால் இறந்த பிறகு நான் அவங்களுக்கு காரியம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்றாங்க. இறந்த பிறகு பண்ணி என்னங்க ஆகப்போகுது? இருக்கும்போது பண்ணணும். இருக்கும்போது அவங்க எதிர்பார்க்குறது என்ன? நம்மக்கிட்ட வந்து நம்ம பசங்க சந்தோஷமாக பேசணும், சிரிக்கணும், இவ்வளோதாங்க எதிர்பார்க்குறாங்க. இதையாவது நம்ம செய்யணும். நீங்கள் எல்லாம் இந்த கதையில் சொல்லியிருக்கிறது இதோட கருத்து இது தான். நீங்கள் அதை செய்யணும். அது உங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்கிற பெரிய சேவையாக இருக்கும். ரொம்ப நன்றி.